விநாயகத்தை அடிக்கிற? அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தமா? ஓ வீட்டை சுடுகாடாக்கணும்னு வெறியோட திரியிற ஏன் முன்னாடி என்ன தாண்டி தொடரா பார்க்கலான்னு சவால் விட்டா. என்ன சம்பந்தமா? ஓடுற வண்டியில ஓ பொண்ண கூறு போட ஆளை இறக்குனா பாவி மக குறுக்கால வந்து வெட்டினா. ஏன் கூலி படைக்கிட்டே இருந்து ஓ குடும்பத்தையும் லாரியில இருந்து ஒன்னையும் மறிச்சு மறிச்சு நின்னு காப்பாத்துனா. இப்ப கூட உங்களை ஒளிச்சு வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டினா. ஓ தம்பிய கொன்னுடுவேன் எங்கடான்னு சொல்லல, பொண்ண கொன்னுடுவேன் எங்கடான்னு அப்பவும் சொல்லல. பாரு, நீ பார்க்க பார்க்க ஒவ்வொருத்தரையும் போட்டு தள்ளுறேன் பாரு. போடா.